Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு வேதியியல் கரிம நைட்ரஜன் சேர்மங்களில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. ஃபஸ்ட்டு 2 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 20. கேள்வி ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக பதிலையும் செக் பண்ணிக்கிட்டே வாங்க. ஈக்குவேஷன்ஸ்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கும் ஈக்குவேஷன்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் ஆகும், அதனால் எழுதி பாருங்கள். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் பதில். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். கேள்வி மட்டும் விடையுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலை.
10 கேள்விகள் முடிஞ்சு இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 3 மதிப்பெண் வினாவில் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இக்குவேஷன்லாம் ஒரு முறை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், மக்கப் பண்ணாதீங்க, புரிஞ்சு படிங்க ஒவ்வொரு கொஷினையும். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம்.
பன்னெண்டாம் வகுப்பு உயிரியலில் தாவரவியல் பாடத்தில் உள்ள சூழ்நிலையியல் கோட்பாடுகள் சாப்டர் வந்து
எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 5 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். இப்போ 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25.
மேம்,
கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள்.
Question paper creating software ma'am. Ma'am, நம்ம சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே டீச்சர்ஸ்லாம் க்ரியேட் பண்ணுறது மேம். மேனுவலாக ஒரு கொஷின் பேப்பர் க்ரியேட் பண்ணால் 1 to 2 hour ஆகும் மேம். பட் நம்ம சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி கொஷின் பேப்பர் எடுக்கும்போது 5 to 10 மினிட்ஸில் கொஷின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணிடலாம் மேம்.
12ஆம் வகுப்பு உயிரியல் பாடத்தில்
நம்ம சிபிஎஸ்சி
தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதில் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க.
Based questions, table based questions create பண்ணிக்கலாம் மேம். தென் நம்ம சொல்லுங்க மேம்.
இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
மேம், பண்ணுறோம் மேம். நாங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம் மேம். சொல்லுங்க மேம்.
அட்டவணையெல்லாம் எழுதி பாருங்கள், ஸ்பெல்லிங்கு மிஸ்டேக் இல்லாமல்.
Ma'am, 86828 888 6 86828 96.
உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ணுறோம்.
Question bank software ma'am. உங்கள் ஓகே மேம். மேம், நெய்வேலி.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.